மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எல்லை மீறும் காவல்துறையினரின் அராஜகம், உயிரிழந்த அப்பாவி பொதுமக்களின் நினைவேந்தலில் குழப்பம். கண்டியில் சஜித்திற்கு ஆதரவாக நடத்திய மாவனல் கபீர் கூட்டத்தில் குழப்பம். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை அறிவிப்பு. இனவாதி அனுரவுக்கு துரோகி சுமந்திரன் சார்பாக செயல்படுகின்றார் தம்பிராஜா ஆவேசம். வரிசையுகம் மீண்டும் வர இடமளியேன் இளைஞர்கள் மத்தியில் ரணில் வெளியிட்ட அறிவிப்பு. சஜித்தின் பிரச்சார கூட்டத்தில் திடீர் விபத்து, ஏழு பேர் வைத்தியசாலையில் அனுமதி. ரிசாத்தின் சகாக்கள் பலர் ரணிலுக்கு ஆதரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் பகுதியில் நினைவஞ்சலி ஒன்று இடம்பெற்ற வேளையில் அங்குள்ள நினைவு தூபியை காவல்துறையினர் உடைத்து எடுத்துச் சென்றுள்ளனர். மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறு ஒன்பதாம் மாதம் ஒன்பதாம் தேதியன்று பனிச்சையடி, கொக்குவில், சாத்திகொண்டான், பிள்ளையாரடி போன்ற பிரதேசங்களில் நூற்றி எண்பத்தி ஆறு பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இதன் முப்பத்தி நான்காவது நினைவஞ்சலி தினம் அனுஷ்டிக்கப்பட்டன. அதன் ஒரு அங்கமாக உறவினர்களாலும் சந்தித்து கொண்டான் நினைவு தூவி அஞ்சலி ஏற்பாட்டு குழுவினர்களாலும் உயிரிழந்தவர்களின் பெயர் மற்றும் யாரால் படுகொலை செய்யப்பட்டனர் போன்ற விவரங்களை நினைவு கல்லில் பொறுத்து தூபியில் பதிக்கும் வேலை ஏற்பாடுகளும் நடைபெற்றன. இந்த நிலையில் அங்கு வந்த காவல்துறையினர் தூபியை அவதானித்த பின்னர், நீங்கள் இலங்கை ராணுவம் மற்றும் முஸ்லிம் ஊர்காவல் படையினரால் கொல்லப்பட்டுள்ளனர் என்று எழுதியுள்ளீர்கள். இது சட்டத்திற்கு முரணான செயல். அது மட்டுமல்லாது இங்கு எந்த கொலையும் இடம்பெறவில்லை எனவும் ஏற்பாட்டு குழுவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இது தொடர்பில் மேலிடத்திற்கு அறிவிக்கப் போவதாக தெரிவித்த காவல்துறையினர் குறித்த தூபியை புகைப்படம் எடுத்து சென்றுள்ளனர். தற்போது அங்கு காவல்துறையினரும் இராணுவத்தினரும் வரவழைக்கப்பட்டு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் அவ்விடத்தில் ஒரு அசாதாரண சூழல் நிலவுவதாகவும் அங்குள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் அதில் உயிரிழந்தவர்களின் நினைவுகள் மாத்திரம் பொறுப்பிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலும் முஸ்லிம் ஊர்காவல் படையினராலும் இராணுவ ஒட்டுக்குழுக்களாலும் படுகொலை செய்யப்பட்ட நூற்றி எண்பத்தி ஆறு அப்பாவி பொதுமக்களை நினைவு கூறுகின்றோம் எனும் வாசகம் தமிழ், சிங்கள மற்றும் ஆங்கில மொழிகளில் பொறிக்கப்பட்ட நினைவுக்கல்லை காவல்துறையினர் நினைவு தூபியிலிருந்து உடைத்து எடுத்துச் சென்றுள்ளனர். கண்டி மாவனல்லையின்று ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக நடத்தப்பட்ட கூட்டத்தில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. பிரச்சார கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் உரையாடி கொண்டிருக்கும் போது முப்பது வருடங்களாக முஸ்லிம்களை ஏமாற்றி வருவதாக கூட்டத்திற்கு வந்திருந்த ஒருவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதையடுத்து கோபமடைந்த கபீர் ஹாஷிம் அவரை மேடைக்கு வந்து பேசுமாறு கூற எங்களை ஏமாற்ற வேண்டாம் என்று கூறிய போது அங்கு சென்றிருந்தவர்கள் கூச்சலிட குழப்பம் ஏற்பட்டுள்ளது.
செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு எதிர்வரும் இருபதாம் திகதி நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனையடுத்து அனைத்து பாடசாலைகளும் வழமை போன்று எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வாக்கெடுப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படவுள்ள பாடசாலைகள் அனைத்தும் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி பாடசாலை முடிவடையும் நேரத்திற்கு பின்னர் கிராம அலுவலர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களை இரத்தமும் சதையுமாக கொன்றொழித்த ஜேவிபி அனுரவுக்கு தமிழ் மக்களுக்கு எதிராக துரோகங்களை மேற்கொண்ட சுமந்திரன் ஆதரவு தெரிவிக்கின்றார் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் தம்பிராஜா குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் யாழ்ப்பாணம் வருகை ஜேவிபி என்ற பெயர் மாற்றப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் தோழர் அனுரகுமார தமிழ் மக்களை மிரட்டுகின்றார் என யாழ்ப்பாணம் வருகை தந்த மற்றும் ஒரு வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்க கூறியிருந்தார். இவரை பொறுத்தவரையிலும் பழைய வரலாறுகளை தேடி பார்த்தால் இருவரும் தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்பட்ட இனவாதிகள். அவர்கள் தங்களுக்குள் யார் நல்லவர் என்பது தொடர்பில் அடிபட்டுக் கொள்ளப்படும். தமிழ் மக்களுக்கு அது பிரச்சனை அல்ல. ஜனாதிபதி வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார ஜேவிபியில் வடக்கு மற்றும் தெற்கு மக்களை மிரட்டுகின்றனர். அனுரதான் மிரட்டவில்லை, ரணில் தான் இனவாதத்தை கக்கி வாக்குகளை பெற முயற்சிக்கின்றார் என கூறுகின்றார். இது இவ்வாறு இருக்க தமிழரசுக் கட்சியைச் சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தமிழ் மக்களுக்கு பல துரோகங்களை செய்தவர். அவர் அனுர அவ்வாறு மிரட்டவில்லை என சார்பாக பேசுகின்றார். சுமந்திரன் தமிழ் மக்களுக்கு என்ன செய்தார் என்பது மக்களுக்கு தெரியும். தற்போது தென்னிலங்கை வேட்பாளருக்கு சார்பாக செயல்படுகின்றார். ஆகவே தமிழ் மக்களையும் இனவாதிகளுக்கு வாக்களிக்காமல் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதோடு இனவாதிகளையும் துரோகிகளையும் தேர்தல் அரசியலிலிருந்து அகற்ற வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். வரிசைகளற்ற மற்றும் இளைஞர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் நாட்டை கட்டியெழுப்புவதே தனது நோக்கம் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லை தியத உயன வெளிப்புற அரங்க மண்டபத்தில் நேற்றிரவு நடைபெற்ற இளைஞர் இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இளைஞர்களுடன் சிநேகபூர்வமாக உரையாடிய போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்பாராத விதமாக அந்த இடத்துக்கு சென்ற ஜனாதிபதியை இளைஞர்கள் அன்புடன் வரவேற்றனர். இளைஞர்கள் மத்தியில் அமர்ந்து அவர்களுடன் சிநேகபூர்வமாக உரையாடிய ஜனாதிபதி அவர்களின் கேள்விகளுக்கு சாதகமான பதில்களை வழங்கியுள்ளார். நீங்கள் அரசிடமிருந்து என்ன எதிர்பார்க்கின்றீர்கள் என்று அங்கிருந்த இளைஞர் ஒருவரிடம் ஜனாதிபதி கேட்டதற்கு அந்த இளைஞர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட விபத்தில் காயமடைந்த ஏழு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்து நேற்றைய தினம் கண்டி மத்திய சந்தைக்கு முன்பாக பிரச்சாரம் ஆரம்பிக்கப்படுவதற்கு சிறிது நேரத்திற்கு முன்னதாக ஆதரவாளர்கள் பெருந்தொகையான பட்டாசுகளை வெடிக்கச் செய்ததில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் காவல்துறையினர் ஐந்து பேர் உட்பட ஏழு பேர் காயமடைந்த நிலையில் தற்போது கண்டி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதுகாப்பு கடமைகளுக்காக நிறுத்தப்பட்டிருந்த ஐந்து காவல்துறை உத்தியோகத்தர்களும் மேலதிகமாக பொதுமக்களில் இருவரும் காயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் விபத்து இடம்பெற்ற போது கடமையில் இருந்த ஏனைய காவல்துறை உத்தியோகத்தர்கள் காயமடைந்தவர்களை வைத்தியசாலைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச பங்கு பெற்றுள்ள மேற்படி பிரச்சார கூட்டம் கண்டியில் தற்போது இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்கு தமது பூரண ஆதரவை வழங்குவதாக ரிசாத் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் முக்கியஸ்தர்கள் பலரும் தெரிவித்துள்ளனர். வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் அலிகான் ஷரீப், முசலி பிரதேச சபை முன்னாள் தலைவர் ஏ ஜி எஸ் சுபிகரன் மற்றும் முசலி உலமா சபை முன்னாள் தலைவர் எம் தௌபிக் உள்ளிட்ட கட்சி செயற்பாட்டாளர்கள் பலர் கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள ஜனாதிபதியின் அரசியல் அலுவலகத்தில் நேற்று தமது ஆதரவை வெளியிட்டுள்ளனர். வடக்கில் உள்ள முக்கிய பிரதேச சபைகளில் ஒன்றான முசலி பிரதேச சபையின் ஒரே ஒரு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் உறுப்பினர் தவிர அனைத்து உறுப்பினர்களும் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க முன்வந்துள்ளனர். அத்துடன் நாட்டை நெருக்கடி நிலையிலிருந்து மீட்ட ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கும் நிலைப்பாட்டில் எமது கட்சி ஆரம்பம் முதலே இருந்தது எனவும் கட்சி தலைமையும் அந்த நிலைப்பாட்டையே கொண்டிருக்கின்றது எனவும் கட்சி முக்கியஸ்தர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஏனைய வேட்பாளர்களுடன் ஒப்பிடுகையில் தற்போதைய நிலையில் நாட்டை ஏற்ற முன்னேற்றக்கூடிய ஒரே தலைமை ரணில் விக்ரமசிங்க மாத்திரமே எனவும் கட்சி அரசியலுக்கு அப்பால் அவரை ஆதரிப்பதே உகந்தது எனவும் தெரிவித்த அவர்கள் கட்சி தலைமையும் தமது முடிவை மாற்றி ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க வேண்டுமெனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். புத்தளம் மன்னார் வீதியை திறப்பது உட்பட வடக்கு முஸ்லிம்களுடன் தொடர்புள்ள பல பிரச்சினைகளை தாம் ஜனாதிபதியிடம் முன்வைத்தனர் எனவும் அவற்றுக்கு ஜனாதிபதி சாதகமான பதில் வழங்கினார் எனவும் மக்கள் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.